கிட்டத்தட்ட இப்போது முப்பது லட்சம் நாலு வருஷத்தில் வாங்குறாங்க. அதுக்காக அவர் என்னை ரொம்ப ரிக்வெஸ்ட் பண்ணி எங்கள் சமுதாய மக்களுக்கு ஏதாவது நீங்கள் கண்டிப்பாக பண்ணி ஆகணும்னு சொன்னார். நான் அதுக்காக பெங்களூர்லேருந்து வந்திருக்கேன். நீங்கள் புதுசாக பசங்க வந்து ஃப்ரெஷராக இருக்காங்க, என்னால் ஆங்கிலம் பேச முடியல, என்னால் சாஃப்ட்வேர் கற்றுக்க முடியல, ஐடி கற்றுக்க முடியலன்னா நீங்கள் எப்போவும் எதுக்கும் பயப்பட வேணாம். அவங்கள தாராளமாக எங்களை பெங்களூருக்கு எங்கள் ஆஃபீஸ் காமிச்சிங்கன்னா நாங்கள் ரெண்டு மாதத்தில் ட்ரைனிங் பண்ணி வேலை வாங்கி தரோம். நீங்கள் இது வந்து எல்லாரும் வந்து பேரண்ட்ஸாக இருக்கீங்க, அவங்க தான் வந்திருக்கீங்க, இல்லை தாத்தா பாட்டியாக இருப்பீங்க, வந்திருப்பீங்க. உங்களால் அவங்களுக்கு கண்டிப்பாக வாழ்க்கை கிடைக்கும். அவங்க சாஃப்ட்வேரில் முப்பது லட்சம் மட்டும் கிடையாது, எங்கள் கையில் படித்தவங்கெல்லாம் ஜப்பான்லேருந்து அமெரிக்கா வரைக்கும் எல்லா இடத்துலையும் இருக்காங்க. உங்களுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும். ரமணி கோபால் சார் வந்து இதை ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டதுனால நான் கிட்டத்தட்ட ஒரு அறுநூற்றி ஐம்பது கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருந்து நேற்றெல்லாம் ட்ராவல் பண்ணி வந்திருக்கேன். உங்கள் சமுதாய மக்களுக்கு இது உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும். உங்கள் பசங்களுக்கு தயவு செய்து இந்த குரூப்பு என்னால் எவ்வளோ விசிட்டிங் கார்டு இருக்கோ எல்லாம் வைக்கிற கொடுக்குறேன், நீங்கள் கொடுங்க. அவங்க என்னை அணுகுனாங்கன்னா எங்கள் நாங்கள் என்னென்ன சொல்லித்தரோம், எப்படி சொல்லித்தரோம் அன்றதை வந்து அவங்களுக்கு டீட்டெயிலாக நாங்கள் சொல்லுவோம், எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். அதை வச்சு கண்டிப்பாக அவங்களுக்கு நல்ல வேலை பெங்களூரில், சென்னையில், சம்டைம்ஸ் ஃபாரினில் கூட கிடைக்கிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறையா இருக்குது. ஆனால் இதில் ஒரே கஷ்டம் என்னன்னா, அவங்க எங்கள் இடத்துல தங்கி ரெண்டு மாதம் படிக்கணும். ஒரு நாளைக்கு ட்ரைனிங் வந்து பத்து ஹவர் இருக்கணும். இந்த பத்து ஹவர் ட்ரைனிங் என்னன்னா ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும், மிலிட்ரி ட்ரைனிங் மாதிரி தான் இருக்கும். ஆனால் டெஃபினட்டாக வந்து அந்த ரெண்டு மாதம் பொறுத்து அவங்களுக்கு ஒரு நல்ல அவங்க வேலை கிடைக்குதுன்றது ரெண்டாவது பட்சம். கண்டிப்பாக வேலை கிடைச்சிரும், வேலை கிடைக்கிறது தான் எங்கள் உத்தரவாதமே. ஆனால் என்னன்னா அவங்க ஒரு வேற இப்போ இருக்கிற ஒரு அந்த நீங்கள் பார்த்துக்கின்னு இருக்க மாணவனை வந்து வேற மாதிரி பார்ப்பீங்க. ரெண்டு மாதம் பொறுத்து அவங்க வேற மாதிரி ஆயிடுவாங்க. இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கும். இது முழுக்க முழுக்க ரமணி கோபால் சாருக்கு தான் சாரும். அவர் தான் ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி என்னை ஒரு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வாரமாக கூப்பிட்டுன்னு இருக்காரு, நீங்கள் வந்தே ஆகணும், வந்தே ஆகணும், வந்தே ஆகணும்னு. ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டி தந்ததுக்கு ரொம்ப நன்றி. எல்லாருக்கும் வணக்கம். Thank you.